நம்ம கவி பக்கத்து வீட்டுக்கு விளையாட போயிருக்கான். நான் இப்போ கூப்பிட போகிறேன். எவ்வளோ தடவை கூப்பிட்டோன்னா வர்றான்றதை பார்க்கலாம். ஏ கவி, ஏ கவி, எத்தனை தடவை கத்துன தெரியுமா? இப்போ தான் கேட்டுச்சா உனக்கு? போய் சொல்லாதா. அக்கா வீட்டில் தான் இருந்த. அம்மா எத்தனை தடவை கத்துனே, இப்போ தான் உனக்கு காதில் கேட்டுச்சா? வா. அம்மா கூப்பிட்டோன்னா நான் எப்படி வர சொல்லியிருக்கேன்? ஆ, அப்படி கேட்கணும். சரி, இப்போ விளாடு. பாய். கம்பு எதுக்கு எனக்கு? ஆ, நாய் வந்தால் விரட்டிக்கிறவா?
இது நாய் தாக்க சொப்பு போட்டுச்சா நீச்சிட்டா.
ஓகே. குட்டி நாய் தாத்தா சப்பலை தூக்குன நாய் வரும். நான் மறுபடியும் வந்தால் விரட்டிக்கிறணும், சரியா? அதானே கரெக்டாக சொல்லிட்டேனா? ஓகே, பாய்.
போயிட்டு பார்த்தா
சொல்லிட்டு போகணுன்னு சொல்லியிருக்கல்ல.
போயிட்டு பார்த்தாமா.
ஆ, போயிட்டு வாங்க. அங்கே என்ன இருக்குது கௌசல்யா வீட்டில்?
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி
என்னது ஆட்டுக்குட்டி இருக்குதா? அது கூட தான் விளாடுறியா நீ? என் கூட விளையாட மாட்டியா? சொல்லிட்டு போ.
எல்லாம்
என் கூட விளாண்டா என்ன செய்யும்?
போட்டாய்க்கும் போட்டாக்கும்
என்னது போர் அடிக்குமா? ம், உனக்கெல்லாம் போர் தெரியுது.
கஞ்சி இறக்கி வச்சு
சாப்பிட்டியா? ச சமைச்சிட்டியா நீ?
எப்போ மதியத்துக்கு தானே பருப்பு அவிய போட்டேன்.
ஆ, அப்பா சொன்ன சாப்பிட்டியா? ஓகே.
அவிய போட்டு அது ரொம்ப நேரம் வேகும் பருப்பு.
மா பூச்சிட்டு
ஆ ஆ ஆமாம்.
ரேஷன் போட்டது அது பாசி பருப்பு கொஞ்சம் போட்டேன்.
வேகுதா? எனக்கு வேக மாட்டேங்குது.
எங்கே சாமானும் வேகுது. பதினோரு மணிக்கு வேகும்.
வேகுதில்ல. கேஸ்லலாம் போட்டோம்னா கேஸ் வாங்கிடும் நிறையா.
அது வாங்க பதினோரு மணிக்கு எல்லாம் வந்துடும்.
ம், வேகாத பருப்பை என்ன பண்ணணும் தெரியுமா?
ம்
என்ன பண்ணணும்?
கட்டுனு
கீழே கொட்டுவ நீ. பருப்பு விற்கிற விலையில வடை சுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
two three
வேகாத பருப்பு கடலை பருப்பு மாதிரி உள்ளது. வடைக்கு மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப வேகாத பருப்பை நல்லாயிருக்கும்.
ஊற ஊற லைட்டாக ஊற போட்டு நல்லா ஆட்டி செஞ்சுருக்காங்க அம்மா.
ஆ, நல்லாயிருக்கும். செஞ்சுருக்கியா? நான் செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். ஆனால் ப பருப்பு வடைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சேர்த்துடணும், அப்போ நல்லா வந்துடும். தாத்தா எங்கே போறிய? கடைக்கா? என்ன வேணும் வாங்கிட்டு வருவா? ஆறில் போகிறாரு பாவம், முடியாதோட
அது போய் ஊறிட்டு வரட்டும்.
நடக்கட்டும், சும்மாவே இருக்கார்ல, நடந்து பார்த்தாதான்.
இதெல்லாம் தடுக்கி தடுக்கி விழுது அம்மா. இது தட்டுது எல்லாத்துக்கும்.
அதில் கொஞ்சம் ச சிமெண்ட்டு மிஞ்சி போச்சுன்னா சாயந்தரமாக அதில் போட்டு விட சொல்லு.
மேடை இருக்கு ரொம்ப.
நான் சறுக்கலாக இருந்துச்சுல, அது ஃபுல்லாக காணாம பாரு. சறுக்கல் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஏறி போயிடும் வண்டி.
ரொம்ப மேடை இருக்கு.
இப்போ வந்து அந்த இது சறுக்கல் கரைஞ்சி போயிடுச்சு. சிமெண்ட் ரொம்ப சேர்த்துருக்க மாட்டாங்க, மண்ணோட மண்ணாக போயிடுச்சு.
அம்மா சாக்கு அப்பா ஏது போட்டு நீ தூத்து
ஆமாம், எல்லா சைக்கிளும் தான், அப்பாட்ட சைக்கிள் மட்டும் கிடையாது.
அதான் என்னைய.
அப் அண்ணா என்
பாய்டாம்மா. கவியா பாய் சொல்லு அம்மாக்கு.
பாய். இப்படி இப்படி.
ம்.